والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. فأعوذ بالله من الشيطان الرجيم. إنا جعلنا ما على الأرض زينة لها لنبلوهم أيهم أحسن عملا. فقال رسول الله صلى الله عليه وسلم: من قرأ سورة الكهف يوم الجمعة أضاء له نور إلى يوم الجمعة. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உலக வாழ்க்கையை ஒரு சோதனை களமாகவே ஆக்கி வைத்திருக்கின்றான். இது நிரந்தரமான உலகம் அல்ல, இது அழியக்கூடிய உலகம் என்பதை நாம் எல்லோரும் அறிந்திருந்தாலும், இதிலே அல்லாஹ் எப்படிப்பட்ட சோதனைகளையெல்லாம் வைத்திருக்கின்றான் என்பதை நினைவூட்டக்கூடிய வகையில் சூரத்துல் கஹ்ஃப் என்கின்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் தஆலா ஒரு முக்கியமான ஐந்து வகையான சோதனைகளை குறிப்பிடுகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூரத்துல் கஹ்ஃப் என்கின்ற அத்தியாயத்தை பற்றி சொல்லும்போது, யார் இதை வெள்ளிக்கிழமை ஓதுகின்றாரோ அவருக்கு மறு வெள்ளிக்கிழமை வரை இந்த அத்தியாயம் வழிகாட்டும் ஒளி விளக்காக அவருக்கு திகழும் என்று சொல்லி காட்டுகிறார்கள்.
சிக்கலான பிரச்சனைகளிலே முடிவெடுப்பது எப்படி என்று மனிதன் திணறுகின்ற போது அவன் எப்படிப்பட்ட முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று அவனுக்கு வழிகாட்டுதல்கள் இந்த அத்தியாயத்தில் கண்டிப்பாக இருக்கிறது. இந்த அத்தியாயம் இறக்கப்பட்ட பின்னணியே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சோதனையின் விடுதலையாகத்தான். பதினைந்து நாட்கள் தொடர்ந்து அவர்களுக்கு திருக்குரானுடைய வசனங்கள் எதுவும் இறங்காமலேயே இருந்து வந்தது. இதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்பட்டார்கள். ஒரு இருபத்தி மூன்று ஆண்டுகால வாழ்க்கையில் தினமும் அன்றாடம் ஒரு முறையோ இரண்டு முறையோ பல தடவைகளோ திருக்குரானுடைய வசனங்கள் ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கிக் கொண்டே இருந்திருந்த நிலையில் திடீரென்று ஏதோ கோபித்துக் கொண்டதைப் போல வஹி இறங்காமல் இருப்பது படைத்த இறைவனுக்கும் அந்த படைப்பாளனின் உன்னதமான ஒரு அடியாருக்கும் இடையில் இருந்து வந்த அந்த இணைப்பு, அந்த சேனல் அறுந்து போய்விட்டதை போன்ற ஒரு உணர்வு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தது. ஏன் நமக்கே கூட நம்முடைய அன்றாட வாழ்வில் எதை நாம் அடிக்கடி புழங்குகின்றோமோ, எதனோடு நாம் அதிக தொடர்பு வைத்திருக்கின்றோமோ, அந்த தொடர்பு ஒரு நாள் சொல்லாமல் கொள்ளாமல் திடீரென்று நின்று போனால் நமக்கு எப்படி இருக்கும்? ஒரு ரெண்டு மணி நேரம் நம்முடைய வீட்டிலே வைஃபை கனெக்ஷன் வேலை செய்யவில்லை என்று சொன்னால் நம்முடைய உணர்வுகள் எப்படி இருக்கும்? திடீரென்று புயல் காற்றும் மழையும் வீசியடித்த நேரத்தில் இரண்டு மூன்று நாட்களுக்கு நம்முடைய கைபேசியிலே டவர் சரியாக இல்லை என்பதனால் மனிதர்கள் என்ன பாடுபட்டார்கள் என்பதையெல்லாம் நாம் அறிவோம். ஒரு பொழுதுபோக்கு அம்சம் அல்லது ஒரு அத்தியாவசிய தொடர்புகளுக்கு தேவைப்படக்கூடிய கருவிகளை இயக்க முடியவில்லை என்பதற்காக நாம் கவலைப்படுகின்றோம், ஒரு விதமான பதட்டத்துக்கு ஆளாகின்றோம். ஆனால் படைத்த இறைவனுக்கும் தனக்கும் இடையில் இருந்து வந்த அந்த பாச பிணைப்பு அல்லது மனித சமுதாயத்துக்கு நேர்வழி காட்டுவதற்காக வேண்டி அல்லாஹ் இறக்கி வைக்கக்கூடிய அருள்மறையாம் திருக்குரானுடைய வசனங்கள் என்கிற அந்த வழிகாட்டுதல்கள் திடீரென்று எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் ஒரு பதினைந்து நாளைக்கு நிறுத்தப்பட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மெல்லிய இதயம் என்ன பாடுபட்டிருக்கும் என்பதை நம்மால் உணர முடிகின்றது. பிறகு பதினைந்து நாட்கள் கழித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அவர்களுக்கு இந்த சூரத்துல் கஹ்ஃப் என்கின்ற அத்தியாயத்தை அல்லாஹ் இறக்கி வைத்தான். அந்த அத்தியாயத்தினுடைய தொடக்கத்திலேயே அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த பதினைந்து நாள் பிரிவுக்கு, அந்த பதினைந்து நாள் இடைவெளிக்கு, அந்த பதினைந்து நாள் அவர்கள் மனது பட்ட பாடுக்கு ஆறுதல் சொல்வதற்காக அதனுடைய முதல் வார்த்தையையே அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுகின்றான். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், குற்றம் உங்கள் மீது இல்லை என்றதற்கு பொருள், நீங்கள் அதற்காக கவலைப்பட வேண்டாம் என்று பொருள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அவன்தான் இந்த வேதத்தை இறக்கி வைத்தான். இந்த வேதத்தில் அவன் எந்த குறையும் வைக்கவில்லை. இது நேர்மையான கருத்துக்களை சொல்லக்கூடிய வேதம் என்று சொல்லிவிட்டு அதன் பிறகு அடுக்கடுக்காக ஒரு ஐந்து வகையான சோதனைகள் மனிதன் தன்னுடைய வாழ்விலே எதிர்கொள்ளுகின்ற சோதனைகளை சொல்லி காட்டுகிறான். அப்படி சொல்வதற்கு முன்னால் ஒரு முன்னுரை. இன்னா ஜஅல்னா மா அலல் அர்தி ஜீனத்தன் லஹா. இந்த பூமிக்கு மேல் இருக்கக்கூடியவை அனைத்தையும் மனிதனுக்கு நாம் சோதனையாகவே ஆக்கி வைத்திருக்கின்றோம். ஜீனத்தன் லஹா, அலங்காரமாக ஆக்கி வைத்திருக்கின்றோம். அலங்காரம் என்று சொன்னால் மேலே பூசிக்கொள்வதற்கு பேர்தான் அலங்காரம். அழகு என்பது வேறு, அலங்காரம் என்பது வேறு. அழகு என்பது இயற்கையானது, இயல்பானது, உடலோடு ஒட்டி இருப்பது. அலங்காரம் என்பது மேலே பூசிக்கொள்வது. மாலை நேரம் வந்துவிட்டால் அந்த அலங்காரம் தானாக மெல்ல மெல்ல கரைய ஆரம்பித்து விடும். இந்த உலகம் அதே போலத்தான். இந்த பூமிக்கு மேல் இருக்கின்ற அனைத்தும் அழகு அல்ல, அலங்காரம். இதை உங்களுக்கு அலங்காரமாக நாம் ஆக்கி வைத்திருக்கின்றோம் என்று எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்படி சொல்லுகின்ற அந்த அத்தியாயத்தில் ஐந்து வகையான சோதனைகளை அல்லாஹ் வைத்திருக்கின்றான் அல்லவா? இந்த ஐந்து வகையான சோதனைகளையும் முன்வைத்துத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். இந்த அத்தியாயத்தை வெள்ளிக்கிழமை தோறும், வாரந்தோறும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் ஓதி வாருங்கள். அப்படி ஓதி வருவீர்களானால் சும்மா ஓதிவிட்டு போவதல்ல, அர்த்தம் புரிந்து அதனுடைய கருத்துக்களை புரிந்து அதனுடைய விளக்கங்களை தெரிந்து நீங்கள் ஓத ஆரம்பிப்பீர்கள் என்று சொன்னால் அபா அலஹு நூர், அவருக்கு ஒரு ஒளி பிரகாசம் கிடைக்கும். சிக்கலான பிரச்சனைகளிலே முடிவெடுப்பது எப்படி? சூரத்துல் கஹ்ஃப் ஒரு வழியை காட்டியிருக்கிறது. அந்த வழிகள் என்ன என்பதைத்தான் அல்லாஹு தாலா சொல்லுகிறான். முதலாவது சோதனை அஸ்பாப் என்று சொல்வார்கள் ஹதீசுகளிலும் திருக்குர்ஆனுடைய அஸ்பாப். அஸ்பாப் என்றால் காரணங்கள். காரண காரியங்களை சார்ந்துதான் உலகம் இயங்குகிறது. ஒரு வலிமையான பொருள் வலிமை குன்றிய பொருள் மீது மோதினால் வலிமை குன்றிய பொருள் உடையும், வலிமை வாய்ந்த பொருள் அப்படியே நிற்கும். லாரி சைக்கிள் மீது மோதினால் சைக்கிளுக்கு தான் சேதம். இது அஸ்பாப்.
நெருப்பு கையிலே வைத்தால் கை காயத்தை ஏற்படுத்தும், கையிலே கை சுடும். இது அஸ்பாப். இந்த அஸ்பாபுகள் வைத்துத்தான் அல்லாஹ் உலகத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறான். அஸ்பாபுகள் காரணங்கள் இல்லாமல் காரியம் இல்லை. ஆனால் அல்லாஹ் நாடினால் அந்த அஸ்பாபுகளை எல்லாம் பின்னுக்கு தள்ளிவிட்டு, அந்த காரணங்களை எல்லாம் பின்னுக்கு தள்ளிவிட்டு, தன்னை நம்புகின்ற ஒரு அடியான் தன்னை மட்டுமே அவன் சார்ந்து இருப்பான் என்றால் அஸ்பாபுகளை தூக்கி பின்னுக்கு தள்ளிவிட்டு அவன் சில அற்புதங்களை நிகழ்த்தி காட்டுவான் என்பதுதான் உலக வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான அம்சம், படிப்பினை. எனவே அஸ்பாபுகளை மாத்திரம் நீங்கள் நம்பி இருக்கா, இப்படி செஞ்ச அதனால இப்படி ஆயிடுச்சு, இப்படி செஞ்ச அதனால இப்படி ஆயிடுச்சு, இல்லை. அல்லாஹ் ஒருவன் இருக்கின்றான், அவன் நாடினால் இப்படி நடந்தாலும் இப்படி நடக்க விடாமல் தடுப்பான். லாரி சைக்கிள் மீது மோதினாலும் லாரி கவிழலாம், சைக்கிள் பத்திரமாக இருக்கலாம், அதுவும் அல்லாஹுவால் முடியும். ஏன் இப்ராஹிம் நபியை தூக்கி நெருப்பு குண்டத்திலே வீசினார்கள்? நெருப்பு தணிந்ததே தவிர இப்ராஹிம் நபியினுடைய அந்த வேட்கையும் வேகமும் தணியவில்லை. இது ஒரு உதாரணம். இதை போல அல்லாஹு தஆலா அந்த சூரத்துல் கஹ்ஃப் என்கிற அத்தியாயத்தில் அதற்கு ஒரு உதாரணத்தை சொல்கின்றான். கொடுங்கோல் மன்னன், இணை வைப்புக்கு ஊக்கம் தரக்கூடிய ஒரு மன்னன், மக்களுக்கு சேவகம் செய்வதெல்லாம் இரண்டாவது மூன்றாவது தான், இணை வைப்புக்குத்தான் தன்னுடைய ஆட்சியிலே முதலிடம் என்று ஆட்சி நடத்தி கொண்டிருந்த ஒருவன். நான் சொல்வது இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை தயவு செய்து நினைத்துக் கொள்ளாதீர்கள். நினைத்தா அது ரெலவெண்டா அது ஒத்து போகவும் செய்யலாம். இந்த வசனங்கள், திருக்குர்ஆனுடைய வசனங்கள் எப்போதுமே காலத்தோடு ஏந்தி செல்பவை, காலத்துக்கு முரணானவை அல்ல. அப்படி வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மன்னனுக்கு முன்னால் நாங்கள் ஏக இறைவனைத்தான் வணங்குவோம் என்று இளைஞர்கள் சொன்னார்கள். உங்களை நான் தண்டிப்பேன் என்றான். அவனுடைய தண்டனைக்கு பயந்து அல்லாஹ்வின் கட்டளையை ஏற்று குகைக்குள்ளே அவர்கள் ஒதுங்கினார்கள். அவர்கள் முன்னூத்தி ஒன்பது ஆண்டு காலம், சந்திர ஆண்டு கணக்குப்படி முன்னூத்தி ஒன்பது ஆண்டு காலம் குகையில் அவர்கள் உறக்கத்தில் இருந்தார்கள், இறக்கவில்லை, உறக்கத்திலே இருந்தார்கள். அதிலே பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், அல்லாஹ் சொல்கின்றான், அல்லாஹ் எப்போதுமே அப்படி மேலோட்டமாகத்தான் சொல்லிக் கொண்டு போவான். முன்னூத்தி ஒன்பது ஆண்டு காலம் கழித்து விழித்த அந்த இளைஞர்கள் ஒருவர் மற்றவரை பார்த்து கேட்டுக்கொண்டார்களாம், என்ன தம்பி, நாம எவ்வளவு நாள் தூங்கி இருப்போம்? ஒரு அரை நாள் தூங்கி இருப்போமா? ஒரு பன்னெண்டு மணி நேரம் அல்லது ஒரு நாள் தூங்கி இருப்போமா என்று பேசிக் கொண்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இந்த வசனத்திற்கு விளக்கம் எழுதுகின்ற திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் ஒரு ஆச்சரியமான செய்தியை பதிவு செய்கிறார்கள். என்னவென்றால், ஒருவர் மற்றவரை பார்த்து பதட்டம் இல்லாமல் இலகுவாக எளிமையாக அந்த உரையாடலை நேற்று முன்தினம் பேசிக் கொண்டதை போல பேசுகிறார்கள் என்றால், முன்னூத்தி ஒன்பது ஆண்டு காலமாக அவர்களுடைய தோல் முதுமையடையாமல் அதே தோற்றத்தில் அப்படியே அவர்கள் இருந்தார்கள்.
அவர்களுக்கு முடி முளைக்கவில்லை. அதே முடியோடு, எந்த முடியோடு உள்ளே சென்றார்களோ அதே அளவோடு தான் அவர்களுக்கு முடி இருந்தது. நகங்கள் அவர்களுக்கு வளரவில்லை. எந்த தோற்றத்தில் உள்ளே போனார்களோ அதே தோற்றத்தில் முன்னூத்தி ஒன்பது ஆண்டு காலத்துக்கு பிறகு அவர்கள் எழுக்கிறார்கள். இது அல்லாஹ்வுடைய அற்புதம். நாட்கள் செல்ல செல்ல முடி முளைத்துவிடும். ஹஜ்ஜுக்கு போனால் பல உம்ராக்கள் செய்யக்கூடிய நேரத்திலே சொல்வார்கள், அங்க முடி இறக்கக்கூடியவர்கள் சொல்வார்கள், அடுத்த மொட்டை எப்போ வருவேன், இப்பதானப்பா ஒரு மொட்டை அடிச்சிருக்க, இன்னும் ரெண்டு மூணு நாள் கழிக்கட்டும். அப்ப முடி இறக்கக்கூடியவர்கள் சொல்வார்கள், ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான மொட்டைகளை பார்த்தவர்கள் அவர்கள். அவர்கள் சொல்வார்கள், நாலு மணி நேரத்துல ஒரு மனிதனுக்கு முடி முளைத்து விடும் என்று சொல்வார்கள். இரு இருக்கக்கூடிய இது நாலு மணி நேரத்துல கொஞ்சம் முளைத்திருக்கும் என்று, நாலு மணி நேரத்தில் கொஞ்சம் முடி வெளியே எட்டி பார்க்கிறது என்று சொன்னால் முன்னூத்தி ஒன்பது ஆண்டு காலத்தில் எவ்வளவு நீளமாக முடி வளர்ந்திருக்க வேண்டும். அப்போ அஸ்பாப் என்கிற காரணங்கள் இருந்தன, காரியம் நடக்கவில்லை. முடி முளைப்பதற்கும் ஜடாமுடி வளர்வதற்கும் நீளமான நகங்கள் வளர்வதற்குமான காரணங்கள் இருந்தன. மேனியினுடைய தோள்கள் முதுமையடை வெளிப்படுத்துவதற்கான, சுருக்கத்தை காட்டுவதற்கான கால அளவு முன்னூத்தி ஒன்பது ஆண்டு காலம் ரொம்ப அதிகம். அவைகள் இருந்தன, ஆனால் காரியம் நடக்கவில்லை. காரணம் என்னவென்றால் அல்லாஹ் நாடவில்லை. எனவே இந்த காரணங்களை மாத்திரமே உலகத்திலே நம்பிக்கொண்டிருப்பவர்களே, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், காரணங்கள் என்பவை ஒரு ஜீனத், ஒரு அலங்காரம். அல்லாஹ் நாடினால் காரணங்கள் இருக்கும், காரியம் நடக்காது. இதுதான் வாழ்க்கையினுடைய முதல் படிப்பினை. அடுத்து இரண்டாவது இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லக்கூடிய படிப்பினை, இரண்டு சகோதரர்கள், இரண்டு சகோதரர்களுக்கும் தந்தையிடமிருந்து சொத்துக்கள் கிடைத்தன. இருவரும் சமமாக பிரித்துக் கொண்டார்கள். ஒருவர் ஊதாரித்தனமாக வாழ்ந்தார். ஊதாரித்தனமாக என்று சொன்னால் அவர் இவரை பொறுத்த அளவில் இவர் ஊதாரி, ஆனால் இவரை பொறுத்த அளவில் அந்த சொத்துக்களை மூன்றாக பங்கு வைத்தார். ஒன்றை ஒரு பெண்ணுக்கு மகராக கொடுத்து அந்த பெண்ணை மணமுடித்துக் கொண்டார், ஒன் தேர்டு. இன்னொரு ஒன் தேர்டை தர்மமாக கொடுத்து விட்டார். இன்னொரு மூன்றில் ஒரு பகுதியை அவர் விவசாயம் செய்வதற்கு ஒரு மூலதனமாக பயன்படுத்தி ஓரளவுக்கு ஒரு வருமானத்தை ஈட்டி ஒரு அமைதியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார். இன்னொருவரோ கிடைத்த செல்வத்தை எல்லாம் விவசாயத்திலே கொண்டு போய் போட்டார். வளமான வாழ்க்கை, இரண்டு தோட்டங்கள். அந்த இரண்டு தோட்டங்களுக்கு நடுவிலே ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. என்ன அருமையாக இருக்கும் என்று பாருங்கள் அந்த காட்சி. ஒரு நாள் அந்த சகோதரனை கூப்பிட்டு, நீ என்ன வாழ்க்கை வாழுகிறாய், என்னுடைய வாழ்க்கையை பார்த்தாயா, நான் எப்படி வாழுகிறேன் பார்த்தாயா, தர்மம் கொடுத்து இப்படி ஏமாந்து விட்டாயே, இப்படி மகரு கொடுப்பதற்கு இவ்வளவு பெரிய தொகையை கொடுத்து ஏமாந்து விட்டாயே என்று தன்னுடைய தோட்டங்களை எல்லாம் அழைத்து காட்டுகின்றார். அவர் சொன்னார், இதை உனக்கு தந்தது அல்லாஹுதான் தந்தான், அதை எனக்கு தந்ததும் அல்லாஹுதான் தந்தான். அல்லாஹ் தந்தான் என்று சொல்வதை விட்டுவிட்டு ஏதோ உன்னுடைய உழைப்பில் மாத்திரமே அது உண்டானது என்று நீ சொல்வது நியாயம் அல்ல என்றார். அவன் சொன்னான், இல்லை இல்லை, நான் என்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தியதால் எனக்கு செல்வம் கிடைத்தது என்று சொன்னான். அன்றைய இரவு ஒரு பயங்கரமான சூறாவளி காற்று வீசி அடித்தது. அவனுடைய தோட்டந்துறவுகளை எல்லாம் அழித்து போட்டு விட்டது. அவையெல்லாம் மஞ்சள் நிறத்திலே அந்த செடிகள் எல்லாம் கவிழ்ந்து கிடந்தன. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே செல்வம் என்பது அல்லாஹ்வினுடைய ஒரு ஜீனத், ஒரு அலங்காரம். உலக செல்வம் என்பது ஒரு அலங்காரம். இது எப்போது கிடைத்தாலும் இது அல்லாஹ் தந்தான் என்று நினைக்க வேண்டும். அப்படி நினைப்பதன் ஒரு அடையாளம் தான் அதிலிருந்து கொஞ்சத்தை தர்மம் கொடுப்பது. இது எனக்கு அல்லாஹ் தந்தான், அல்லாஹ் நாடி இருக்காவிட்டால் இது எனக்கு கிடைக்காது, இந்தா கொஞ்சம் வச்சுக்கோ, யாருக்கோ ஒரு ஏழைக்கு தேவைப்படக்கூடியவருக்கு கொடுத்து இது அல்லாஹ் தந்த செல்வம் என்பதை நமக்கு நாமே ஒரு முறை நினைவூட்டிக் கொள்வதுதான் தர்மம். அடுத்து மூன்றாவது கல்வி. கல்வியை சொல்லி காட்டுகிறான். இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு மனிதர் பாருங்கள். தௌராத் வேதம் வழங்கப்பட்டிருந்தது. ஒரு நாள் மக்களுக்கு முன்னால் எழுந்து நின்றவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் மூசா நபி பதில் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அவருடைய அறிவிலே ஆச்சரியப்பட்ட கூட்டத்தில் இருந்த ஒருவர் எழுந்து சொன்னார், இந்த உலகத்தில் இப்போது வாழுகின்ற மனிதர்களில் யார் பெரிய அறிவாளின்னு கேட்டார். மூசா நபி சிம்பிளா ஒரு கணக்கு போட்டாங்க. நாம அல்லாஹ்வுடைய தூதர், நமக்கு வேதம் கொடுக்கப்பட்டிருக்கு, அப்ப நாம தான் இந்த பூமிக்கு மேல இருக்கக்கூடிய மனிதர்கள்ல விவரமான ஆளு, நான் தான் என்று சொல்லிவிட்டார்கள். அவர்கள் தான் என்பது உண்மையாக இருந்தாலும் அவர்கள் வாயிலிருந்து அது வந்திருக்க கூடாது. அதுவும் கல்வியின் ஒரு பகுதி. நான் தான் என்று சொல்லாமல் இருப்பதும் கல்வியின் ஒரு பகுதி. மூசா நபி அவர்கள் நான் தான் என்று சொன்னதை பொறுத்து அல்லாஹ் வருத்தப்பட்டுக் கொண்டான். சொன்னான், உங்களை விட சிறந்த கல்விமான் ஒருவர் இருக்கிறார், அவரிடத்திலே போய் கல்வியை படித்து விட்டு வாருங்கள் என்று அனுப்பி வைத்தான். ஒரு சப்ஜெக்ட்ல ஒருவர் பெரிய மாஸ்டராக இருக்கலாம், இன்னொரு சப்ஜெக்ட்ல அவர் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஏராளம் இருக்கும். கல்வியும் ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்படுகின்ற அலங்காரம். கல்வியும் ஒரு மனிதனுடைய மதியை மயக்கும். கல்வியும் ஒரு மனிதனுக்கு ஆணவத்தை தரும். கல்வியும் ஒரு மனிதனுக்கு மற்றவர்களை இழிவாக பார்க்கின்ற இழிந்த புத்தியை கொடுத்து விடும். எனவே கல்வியும் ஒரு அலங்காரம் தான். கல்வி கொடுக்கப்பட்டு விட்டதால் பெரிய பாக்கியம்லாம் நமக்கு கிடைத்து விட்டது என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். கல்வி ஒரு பாக்கியம் தான், அதிலே சந்தேகம் இல்லை. ஆனால் கல்வி கொடுக்கப்பட்டு ஏமாந்தவர்களும் உலகத்திலே உண்டு. இதை சொல்வது சூரத்துல் கஹ்ஃப் என்கிற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், மூசா நபிக்கும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இடையில் நடந்த உரையாடலை பற்றி. இன்ஷா அல்லாஹ் அதை படித்து பாருங்கள். நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் சூரத்துல் கஹ்ஃபை ஓதுவது நமக்கு நல்லது. மிகப்பெரிய குழப்பம் இருக்கிறது, அல்லாஹ் பாதுகாப்பான். தஜ்ஜால் வந்து விட்டால் கூட அவனை ஈமானை பறிக்கக்கூடிய தஜ்ஜாலிடமிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்றெல்லாம் ஹதீஸ்கள் இருக்கின்றன. இது மூன்றாவது. நாலாவது ஆட்சி அதிகாரம், செல்வாக்கு.
ஆட்சியும் அதிகாரமும் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தருகின்ற உலகத்தின் அலங்கார செல்வங்கள். சுலைமான் நபி ஆட்சி அதிகாரத்தை பெற்றார்கள், தாவூது நபி ஆட்சி அதிகாரத்தை பெற்றார்கள், மக்களுக்கு நியாயமான ஆட்சியை வழங்கினார்கள். அவர்களைப் போல ஒரு மன்னர் தான் துல்கர்னைன். அவரையும் அல்லாஹ் அந்த அத்தியாயத்திலே சொல்லி காட்டுகிறான். துல்கர்னைன் மன்னரை நபியை நீங்கள் அந்த மக்களுக்கு நினைவூட்டுங்கள். அவர் ஒரு நேர்மையான ஆட்சியை தந்தார். உலகமெல்லாம் சுற்றி வருகின்ற அளவுக்கு அவர் வாகன வசதிகளை பெற்றவர், உடல் ஆரோக்கியத்தை பெற்றவர், அவ்வளவு பெரிய அரசாட்சியை பெற்றவர். ஒரு நாள் அவர் தன்னுடைய ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு புதிய நகரத்துக்கு போகிறார். அந்த நகரத்திலே வாழுகின்ற மக்கள் எல்லாம் வந்து அவரிடத்திலே ஒரு புகார் சொல்லுகிறார்கள். என்ன புகார் என்றால், இந்த மலைகளுக்கு பின்னால் இருக்கின்ற ஒரு கூட்டம் திடீர் திடீரென்று எங்கள் ஊர்களுக்குள்ளே புகுந்து நாங்கள் சேகரித்து வைத்திருக்கக்கூடிய செல்வங்களை எல்லாம் கொள்ளையடித்து விட்டு போய்விடுகிறார்கள். அதை எதிர்த்து நாங்கள் சண்டை போட்டால் எங்களை எல்லாம் வெட்டி போட்டு கொலை செய்து விட்டு போகிறார்கள். அந்த ஆக்கிரமிப்பு கூட்டத்திலே இருந்து எங்களை நீங்கள் காப்பாற்றுங்கள் என்று மன்னரிடத்திலே வேண்டுகோள் வைக்கிறார்கள். கூடவே ஒரு வார்த்தையும் சொன்னார்கள், நாங்க வேணா உங்களுக்கு வரி எல்லாம் கொடுத்துடுறோம் அப்படின்னு. நாங்க வேணா உங்களுக்கு எங்க இதுல வசூல் பண்ணி நாங்க உங்களுக்கு ஒரு வரி கொடுக்குறோம், கவர்மெண்ட்ல இருந்து கொஞ்சம் பணத்தை, நமக்கு நாமே திட்டம் மாதிரி நீங்க கொஞ்சம் பணத்தை போடுங்க, நாங்க கொஞ்சம் பணத்தை போடுறோம், எப்படியாவது இந்த அநியாயக்கார கூட்டத்திலிருந்து எங்களை காப்பாத்தினா போதும். துல்கர்னைன் மன்னர் பணம் தர்றேன்னு சொன்னவனை விடக்கூடாதுன்னு அவங்க நினைக்கல. அவர்கள் சொன்னார்கள், நான் தான் மன்னர், உங்களை அநியாயத்திலிருந்து காப்பாற்றுவது என்னுடைய கடமை. கடமையை செய்யறதுக்கு உங்கள்கிட்ட இருந்தே நான் பணம் வாங்குறது எனக்கு பிடிக்கல. ஆகையினால் எனக்கு பணம் எதுவும் வேண்டாம், வரியும் தர வேண்டாம், என்னுடைய கடமையை நான் செய்கிறேன், நீங்கள் உடல் உழைப்பை தாருங்கள். கவர்மெண்ட்ல இருந்து ஆட்களை கொண்டு வந்து இங்க இறக்கி இந்த வேலையை முடிக்கிறதுக்கு நாளாகும். நீங்கள் உடல் உழைப்பை தாருங்கள், பொருட்கள் எல்லாம் அரசாங்கத்துடையது, உடல் உழைப்பு உங்களுடையது. எல்லோருமாக சேர்ந்து ஒரு மிகப்பெரிய தடுப்பு சுவரை எழுப்புகிறார்கள் இரண்டு மலைகளுக்கு இடையில், அந்த பாதைகளை அடைக்கின்றார்கள். அதன் பிறகு மக்கள் நிம்மதியாக வாழ்ந்தார்கள் என்று அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குர்ஆனில் சொல்லுகின்றான். கியாமத் நாளுடைய சமீபத்தில் அந்த தடுப்பு சுவர் உடைந்து அந்த ஆக்கிரமிப்பு சக்திகள் மலை போல் புறப்பட்டு அந்த பகுதி வாழ் மக்களை எல்லாம் சூறையாடி செல்வார்கள் என்பது ஹதீசுகள் இருக்கக்கூடிய விஷயம். இது ஆட்சி அதிகாரமும் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தருகின்ற சோதனை. அது சின்ன ஆட்சி அதிகாரம் சொன்னா ராஜாவா இருக்கிறதுன்னு மட்டும் அர்த்தம் இல்லை. உங்க பேச்சை கேட்கறதுக்கு ஒரு பத்து பேர் இருந்தா போதும், நீங்க ஒரு முதலாளியா இருந்தா போதும். நீங்க கீழே உள்ளவரிடத்தில் எப்படி நடந்து கொள்கிறீர்கள் அது உங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சோதனை. அதற்கடுத்து நம்முடைய குணங்கள். இந்த அத்தியாயத்தில் சொல்லக்கூடிய அல்லாஹ் சொல்லக்கூடிய ஐந்து சம்பவங்களில் ஐந்தாவது சம்பவம் எதுவென்றால் நம்முடைய கேரக்டர் இருக்கு பாருங்க. நம்முடைய கேரக்டரும் அல்லாஹ் நமக்கு வைத்திருக்கக்கூடிய சோதனைகள் தான்.
இதற்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய உதாரணம், ஆத நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய உயர்வை கொடுத்தான். அவர்களுக்கு சிரம்பணிய சொல்லி அல்லாஹ் மலக்குகளுக்கு கட்டளையிட்டான். மலக்குகள் எல்லோரும் சிரம்பணிந்தார்கள். இப்லீஸுக்கு மாத்திரம் பொறாமை வந்தது. அந்த பொறாமை வந்திருக்க கூடாது. அல்லாஹ் சொன்னான்னு கேட்கணும். அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை தந்தா ஒருத்தருக்கு கொடுக்கல அப்படின்னா அவரை பார்த்து பொறாமை வரக்கூடாது. அல்லாஹ் அவருக்கு கொடுத்தது அது, எனக்கு கொடுத்தது இது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்காக உழையுங்கள், பாடுபடுங்கள், பொறாமைப்படாதீர்கள். பொறாமைப்பட்டால் என்ன நடக்கும் என்றால் அல்லாஹ் முடிவிலே சொல்கிறான், பொறாமைப்பட்டவன் தான் அழிவான். இப்லீஸ் தான் இறைவனின் கோபத்துக்கு ஆளானான். இன்று வரைக்கும் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று திரும்ப திரும்ப சொல்லுகின்றோம். எதற்காக என்றால் அப்படிப்பட்ட இழிநிலை அவனுக்கு வந்ததற்கு காரணம் அவன் பட்ட பொறாமை. யாரை பார்த்து நீ பொறாமைப்படுகின்றாய்? அல்லாஹ் அல்லவா அவருக்கு அந்த அவ்வளவு பெரிய உயர்வை அந்தஸ்தை நீ கொடுத்திருக்கிறார் கொடுத்திருக்கின்றான். அப்போ இப்லீஸினுடைய அந்த கேரக்டர் அல்லாஹ் அவனுக்கு வைத்திருந்த சோதனை, அந்த சோதனையில் இப்லீஸ் தோற்றான், மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு அவன் ஆளாகிவிட்டான். இப்படி ஐந்து வகையான பண்புகளை எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த சூரத்துல் கஹ்ஃப் என்கிற அத்தியாயத்தில் சொல்லி, இந்த ஐந்தும் உங்களுடைய வாழ்க்கையிலே தினந்தோறும் அலை மோதலாம். ஒரு சிக்கலான பிரச்சனை, அந்த பிரச்சனையிலே முடிவெடுப்பது எப்படி? நீங்கள் எதற்கு முதலிடம் பெறப் போகிறீர்கள்? இறையச்சத்துக்கா, செல்வத்துக்கா, ஆட்சி அதிகாரத்துக்கா, மக்கள் சேவகத்துக்கா, வரி வசூலித்து உண்பதற்கா, அந்த டாக்ஸ் இந்த டாக்ஸ் போட்டு மக்களை தாளிச்சு வாட்டி வதச்சு அவன் பிசினஸ் பண்றதுல ஐம்பது அறுபது பெர்சென்ட் கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டு நாற்பது போனா போதுன்னு வியாபாரிகளுக்கு கொடுத்து வியாபாரிகளுடைய முதுகை எல்லாம் முறிக்கக்கூடிய அரசாக ஒரு அரசு இருக்கக்கூடாது. டாக்ஸ இலவசமாச்சு முடிஞ்ச அளவுக்கு வரிகளை குறைத்து மக்களுக்கு சேவகம் செய்வதுதான் அரசாக இருக்க வேண்டும். இவைகளெல்லாம் அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்தில் வைத்திருக்கக்கூடிய பாடங்கள். இந்த இந்த ஐந்தும் நம்முடைய வாழ்வில் எங்கெல்லாம் குறுக்கிடுகிறது என்று சிந்தித்து பாருங்கள். எங்கெல்லாம் வந்து டச் பண்ணுது நம்முடைய வாழ்க்கையில. அப்போது நாம் எந்த வகையான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டக்கூடிய அத்தியாயம் சூரத்துல் கஹ்ஃப். அதனாலதான் எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்தை ஓதக்கூடியவருக்கு வெளிச்சத்தை தருகின்றான். அல்லாஹ் அலஹு நூர். வெளிச்சம் என்றால் அதற்கு என்ன பொருள்? இருட்டுக்குள்ள கண்ணை கட்டி விட்டது மாதிரி இருக்கும் சில நேரங்கள்ல, என்ன முடிவெடுப்பது என்று தெரியாது. சூரத்துல் கஹ்ஃப் ஒரு லைட் மாதிரி, ஒரு வெளிச்சம் மாதிரி நமக்கு முன்னால் வந்து நிற்கும். இது என்ன பிரச்சனை? கஹ்ஃப் சூரத்துல் கஹ்ஃபில் அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? காரண காரியம் உலகமே எனக்கு எதிராக திரண்டு நிற்கிறது, அவர் என்ன அப்படி பண்ணிட்டார், இவர் என்ன எப்படி பண்ணிட்டார், திரண்டு நிற்குது. காரணங்கள் நடக்கலாம், காரியம் நடக்குமா?
அல்லாஹ் நாடினால் தான் காரியம் நடக்கும். முன்னூத்தி ஒன்பது வருடம் குகைக்குள்ளே இருந்த இளைஞர்கள் எழுந்து சாதாரணமாக பேசிக் கொண்டார்கள். முடி முளைக்கல, பெருசா ஜடா முடியெல்லாம் வரல, நகம் முளைக்கல, தோல்ல முதுமை தென்படல, உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வெளியில போய் ஜாமா வாங்க போனா, என்னையா முன்னூத்தி பத்து வருஷத்துக்கு முன்னால் உள்ள நாணயத்தை கொண்டு வந்து இப்ப கொடுத்து கொண்டிருக்கிறாய் என்று கடையில் உள்ளவர்கள் சொன்னதற்கு பிறகுதான் ஊரே விழிக்கின்றது. இந்த சம்பவத்தை சொல்லி முடித்து விட்டு அல்லாஹ் ஒரு வார்த்தையை சொல்கின்றான். وَكَذَلِكَ ஆثَرْنَا عَلَيْهِمْ لِيَعْلَمُوا أَنَّ وَعْدَ اللَّهِ حَقٌّ وَأَنَّ السَّاعَةَ لَا رَيْبَ فِيهَا. ஏன் இப்படி முன்னூத்தி ஒன்பது வருடம் அந்த குழந்தையர் அந்த இளைஞர்களை குகையிலே வைத்து நாம் தூங்க வைத்தோம் என்றால், முன்னூத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு அந்த ஊரிலே வாழ்ந்து கொண்டிருந்த மக்களுக்கு நாம் தெரிவிப்பதற்காக. என்ன தெரிவிக்க விரும்புகிறோம் என்றால், மரணத்துக்கு பின்னர் ஒரு வாழ்க்கை உண்டு, நீங்கள் அதை நம்புங்கள் என்று அந்த மக்களுக்கு உணர்த்தத்தான் நாம் மறுபடி அந்த இளைஞர்களை திரும்ப உணவு வாங்கக்கூடிய காரணத்தை வைத்து உலகத்துக்கு அனுப்பி வைத்தோம், அந்த ஊருக்குள்ளே அனுப்பி வைத்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டினான். எனவே கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, இந்த அத்தியாயம் எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பதினைந்து நாள் மனக்கவலையை போக்கி அவருடைய உள்ளத்திலே ஒரு வெளிச்சத்தை தந்ததோ, அதை போல இந்த அத்தியாயம் நம்முடைய வாழ்வில் சிக்கலான நேரங்களிலே முடிவெடுப்பதற்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலை தருவதற்கு ஒரு சிறந்த அத்தியாயம். அதனால வெள்ளிக்கிழமை தோறும் இந்த அத்தியாயத்தை அமைதியாக ஒரு இடத்துல உட்கார்ந்து நாம வியாழக்கிழமை மகரிபிலிருந்து ஓதலாம்னு சொல்றாங்க ஹதீஸினுடைய விரிவுரைகள்ல. வியாழன் மகரிபில இருந்து வெள்ளிக்கிழமை சூரியன் மறைவதற்கு முன்னால இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல எப்ப வேண்டுமானாலும் ஓதிக்கொள்ளலாம். அமைதியாக உட்கார்ந்து இதை ஓதி பாருங்கள். இதுல சொல்லப்பட்டக்கூடிய கருத்துக்களை தமிழ் தர்ஜுமா, உங்களுக்கு ஆங்கிலமோ தமிழோ எது உங்களுக்கு ஃபாஸ்ட் ரீடிங்க்கு சரியா வருமோ அதை எடுத்து வச்சு கொஞ்சம் அப்படியே நிதானமா ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒரு பத்து பத்து வசனங்களை எடுத்து அப்படியே நாம் படித்து பார்த்தோம் என்று சொன்னால் நம்முடைய ஈமான் வலிமை அடைவதை இன்ஷா அல்லாஹ் நாம் உணர முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா உண்மையை விளங்கி வாழுகின்ற நல்ல மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.